சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பவுல் கொரிந்தியருக்கு எழுதுகிற முதல் திருமுகத்தை வாசிச்சு கொண்டே இருக்கிறோம். அவர் வந்து இந்த லெட்டரை ஒரு பர்பஸோட தான் கொரிந்து சபைக்கு எழுதுறாரு. அந்த சபையில் இருக்கிற நிறைய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணி அவர் வந்து இந்த லெட்டரை வந்து இந்த கொரிந்து பட்டணத்தில் இருக்கிற சபைக்கு கொஞ்சம் கிளாரிஃபிகேஷனாக இல்லை அவங்க இன்னும் கொஞ்சம் அவங்க தவறை திருத்தி கொள்ளும் விதமாக இந்த லெட்டரை எழுதுறார். முதல் 2 அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுய ஞானத்தை வந்து பிரயோகப்படுத்தக்கூடாது சுவிசேஷத்திற்கு அப்படின்னு அவங்க ஞானத்தின் மேல அவங்களுக்கு இருக்கிற கர்வத்தை குறித்து அப்படி இருக்கக்கூடாதுன்னு எழுதுறாரு. 3வது 4வது வசனத்துல அதிகாரத்துல அவங்களுடைய பெருமை, அவங்க வந்து தன்னை நடத்தின தலைவர்களை குறித்ததான அந்த பெருமை அவர்களுக்குள்ள இருக்கு, அப்படி இருக்கக்கூடாதுங்கிறத அட்ரஸ் பண்றாரு. 5வது அதிகாரத்துல அந்த சபைக்குள்ள இருக்கிறதான வேசித்தனம், அதாவது அசுத்தமான கிரியைகள், அதை குறித்து எழுதுறாரு. ஆறாவது வசனம் 6வது அதிகாரமும் அதோடைய தொடர்ச்சி தான். 7வது அதிகாரத்துல இருந்து அவர் வந்து விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டது இதெல்லாம் குறித்து தொடர்ந்து எழுதுறாரு. 9வது அதிகாரத்துல தன்னையும் எப்படி வந்து அந்த இச்சை அடக்கத்தோட எப்படி ஒரு அப்போஸ்தலனா நான் நடந்துக்கிறேன், அது போல நீங்க நடக்கணுங்கிறத தன்னை ஒரு எக்ஸாம்பிளா வச்சு அவர் வந்து சொல்றாரு. இப்போது நம்ம 10வது அதிகாரத்தை வந்து பார்க்க போகிறோம். 10வது அதிகாரத்திலையும் தொடர்ந்து அந்த காரியத்தை குறித்து தான் சொல்றாரு. இதுக்கு முன்னாடி நம்ம பழைய ஏற்பாட்டுல நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் தவறா நடந்தாங்க, அதனால என்ன பாதிப்பு வந்தது, நம்மளும் அப்படி நடக்க கூடாதுங்கிறத தான் இதுல வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. இப்படி இருக்கிற, அதாவது நான் ரொம்ப வாசிக்கல, அவங்க வந்து ஒரே கர்த்தரால நடத்தப்பட்டு ஒரே ஞான போஜனத்தை உட்கொண்டு ஒரே அப்பத்தை புசித்தவர்களாக இருந்தும் அவங்கள 5வது வசனம், அப்படி இருந்தும் அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமா இருக்கல. அவங்க எல்லாரும் கர்த்தருக்குள்ளதான் நடந்தாங்க, அவர் நடத்தின பாதையில தான் இருந்தாங்க. ஆனாலும் தேவனுக்கு அவங்க பிரியமா இல்லை. ஏன்னா அவர்கள் இச்சித்தது போல நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதிருக்கும்படி இவைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க என்னெல்லாம் இச்சித்தாங்க? மாமிசம் வேணும்னு இச்சித்தாங்க, சிலை வழிபாடை செய்தாங்க, அதுக்கப்புறம் அந்நிய பெண்களோட தாங்கள் வந்து பரிசுத்த வித்தா இருக்கும்போது அந்நிய பெண்கள், அந்நிய ஸ்திரீகளை வந்து அவங்க திருமணம் செய்து கொண்டாங்க, முறுமுறுத்தாங்க. இது எல்லாமே அவங்க பண்ண காரியம். இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு இது எதோடைய ஒப்பிடுறாருன்னா, நம்ம சிலை வழிபாடு செய்யக்கூடாது, சிலைகளுக்கு புசிக்கப்பட்டதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாரு. இதுல 3 எக்ஸாம்பிள் சொல்றாரு. ஜனங்கள் எப்போ மோசே மலை மேல 40 நாள் போயிருக்கும் போது அவங்க ஒரு கண்ணுக்குட்டி செய்து அதுக்கு பலியிட்டு அவங்க வந்து ஆடி பாடி செய்தாங்க, அன்னைக்கு தேவனால தண்டிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மோவாபிய ஸ்திரீகளோடு, அதாவது பாலாக் பிலேயாமுடைய அந்த சதியினால மோவாபிய ஸ்திரீகளை வந்து தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டதுனால அங்கேயும் அநேகர் 24,000 பேர்கிட்ட மரித்து போனாங்க. அதுக்கப்புறம் கர்த்தர் வந்து அவங்களை கானான் தேசத்துக்கு போக வேண்டாம், நீங்க முறுமுறுத்தீங்க, நீங்க சந்தேகப்பட்டீங்கன்னு திரும்பவும் 40 வருஷம் வனாந்திரத்துல நடத்தும் போது முறுமுறுத்தாங்க. அப்படி முறுமுறுக்கும் போது பாம்புகளால அவங்க வந்து நிறைய பேர் மரித்து போனாங்க. அப்படி தேவனுடைய தண்டனையை பெற்றுக்கொண்டாங்க. இவைகளை நாமளும் செய்யாதிருக்கணும். இவைகள் எல்லாரும் திஷ்டாந்தரங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்புண்டாகும்படி இதை சொல்லப்பட்டிருக்கு. தேவனால டைரக்டா நடத்தப்பட்ட அந்த ஜனங்கள் செய்ததையே தேவன் வந்து ஒத்துக்கலையே, அதே போல நம்மளும் செய்யக்கூடாது அப்படின்னு அவர் சொல்றாரு. 13வது வசனம், மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு ஏற்படவில்லை. அது என்ன மனுஷனுக்கு, அதாவது மனுஷ கிரியைமா அந்த மாமிசத்துக்குரிய சோதனை தான் நமக்கு வந்து நேரிடுது. இப்ப வந்து கர்த்தரை வந்து சிலுவையில நீங்க வந்து மரிக்க கூடாதுன்னு பேதுரு வந்து சொல்றாரு. அது பரலோக திட்டத்துக்கு நேராக அவருக்கு எதிராக வந்த சோதனை. ஆனா நமக்கு சினிமா பாக்குறது, பாடல் கேட்கறது, இச்சையான காரியங்களை பார்க்கிறது, பொறாம கொள்றது, பெருமை பேசுறது, இப்படி ஒரு மனுஷ பிரகாரமா இருக்கிற அநேக சோதனை தான் வருது. உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு தேவன் விடுகிறதில்லை. சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குகிறார். அப்படின்னா நமக்கு வந்து உலகத்துல எத்தனை பேருக்கு அவங்களுடைய தப்பிதத்தை திருத்தி கொள்கிறதற்கு வழி இருக்குன்னு தெரியல. ஆனா நமக்கு இரட்சகராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நமக்கு செய்யக்கூடாதுங்கிற உணர்வை கொடுக்க நமக்கு ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். அப்ப நம்ம ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கும் போதே உள்ளுக்குள்ள இருந்து இதை செய்யாதேங்கிற சத்தம் கேக்குது. நம்ம தேவனை அறிந்திருக்கிறதுனால நம்மளுடைய ஞானத்திலும் சரி மனசாட்சியிலையும் இது தேவனுக்கு விரோதமானதுன்னு நமக்கு ஒரு படிப்பினை இருக்கு. இது எல்லாத்தான் அவர் சொல்றாரு. சோதனையோடு கூட அதை தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் தேவன் வந்து நமக்கு கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் வந்து தப்பு, எதெல்லாம் தப்பு, எதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிர ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள் அப்படின்னு இதுல தெளிவா சொல்லுகிறார். இப்போ அடுத்ததெல்லாம் ரொம்ப ரொம்ப இன்னும் ஆழமா பேசுகிறார். 16வது வசனம், நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் பாத்திரமாய் இருக்கிறதல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா? இது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நம்ம எல்லாரும் சர்ச்சில் என்ன செய்யறோம்? சர்ச்சில் விடுங்க, நம்ம முதல் முதல்ல கர்த்தர் வந்து இந்த உடன்படிக்கையை ஏற்படுத்தும் போது ஒரு அப்பத்தை எடுத்து எல்லாருக்கும் பித்து கொடுத்தார், இது என்னுடைய சரீரம்னு. அந்த திராட்சை ரசத்தை இது என்னுடைய ரத்தம்னு கொடுத்தாரு இல்லையா? அதை இப்பொழுது வரைக்கும் நம்ம நினைவு கூறுகிறோம். அப்போ அது வந்து ஒரு உணவு தானே. அந்த உணவை நம்ம அற்பமா நினைக்கிறோமா? இது என்ன வெறும் ஜூஸு, இது வந்து சாதாரண பிரெட்டு அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்லை. நம்ம இது உண்மையாவே தேவனுடைய சரீரம், இது தேவனுடைய ரத்தம், இது என் பாவத்தை போக்கும்படியாக அவர் சிந்தினதுன்னு நினைவு கூறும்படியாக நம்ம ஆலயத்துல உட்கொள்ளுகிறோம் இல்லையா? அப்ப இது வந்து நம்ம எல்லாரையும் என்ன செய்து ஒரே தகப்பனுடைய பிள்ளைகளா நம்மள சகோதர சகோதரியாக மாற்றுது. இது நம்ம உடன்படிக்கைன்னு அடையாளம்னு இதை யாருமே மிஸ் பண்ணாம நம்ம செய்யறோம். அப்போ இந்த அப்பமும் இந்த திராட்சை ரசமும் எப்படி வந்து நம்ம தேவனாகிய கர்த்தரின் உடன்படிக்கையின் நினைவாக நம்ம உட்கொள்கிறோமோ, அதே போல விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை அவர்கள் விசுவசித்து உட்கொள்ளுகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு உணவுல நம்ம ஐக்கியம் கொண்டா நாம என்ன கிரியை உள்ள பர்சனா இருக்கோம்னு பவுல் இந்த இடத்துல கேக்குறார். இப்ப நம்மளுக்குமே பாருங்க, அபாத்திரமாய் போஜனம் பானம் பண்ணாதிருங்கள். அதனாலதான் நம்ம சர்ச்சில் கம்யூனியன் கொடுக்கும்போது பாவ மன்னிப்பு பெற்றவங்க இதை வந்து ஏற்றுக்கொள்ளுங்க, இதை வந்து உட்கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. நிறைய பேரு உண்மையான இருதயத்தோடு அதை உட்கொள்ளுகிறோம். சிலரு இது என்ன இன்னைக்கு தண்ணியா இருக்கு திராட்சை ரசம், என்னது இன்னைக்கு அப்பம் வந்து கொஞ்சம் காமன மாதிரி இருக்கு அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள நம்மளுடைய அந்த இருதயத்தின் அந்த உணர்வை தாண்டி வரும்போது நம்ம கொஞ்சம் வழி விலகி போகிறோம். ஆனா முக்காவாசி பேர் வந்து உண்மையான விசுவாசத்தோட தான் அதை உட்கொள்கிறோம். அப்போ மாமிசத்தின்படியான இஸ்ரவேலர் எல்லாரும் அன்னைக்கு தங்களுடைய பாவத்திற்கென்று தேவாலயத்துக்கு போய் பலியிட்டு அந்த பலியின் அந்த அப்பத்தை வந்து புசித்தாங்க இல்லையா? எண்ணெயில பிசைந்த மா, பலியிட்ட ஆட்டுக்கன்று, இல்ல கன்றுக்குட்டி எல்லாத்தையும் பலியிட்டாங்கல்ல. இப்படி இருக்க விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதையும் அவங்க அப்படிதானே புசிக்கிறாங்க. அஞ்ஞானிகள் பலியிடுகிறவர்களை தேவனுக்கு அல்ல பேய்களுக்கே பலியிடுகிறார்கள் என்று சொல்லுகிறேன். நீங்கள் பேய்களோடு ஐக்கியமாய் இருக்க எனக்கு மனதில்லை. அப்போ அது தேவன் இல்லைன்னு நமக்கு தெரியும், அது ஒரு பொருளே இல்லைன்னு தெரியும். ஆனா அதை பலியிடுகிறவர்களுடைய இருதயத்துல அதை தேவனாகவும் அதை அவர்கள் கர்த்தராகவும் நினைத்து பலியிடுகிறதுனால அந்த உணவு, அசுசியான அந்த உணவை நாம உட்கொள்ள கூடாது அப்படின்ட்டு நம்மளுடைய போஜனத்தையும் அவர்களுடைய போஜனத்தையும் ஒப்பிட்டு இந்த இடத்துல பவுல் சொல்லுகிறார். அப்ப இது எவ்வளவு உண்மை இல்லையா? அப்ப நாம நிறைய நேரம், இது எனக்குமே தோணுதில்லை, ஆனா நிறைய பேரு இப்படி நம்ம சாப்பிடக்கூடாது, இப்படி செய்யக்கூடாதுன்னு நிறைய போதகர்களும் நிறைய ஆவிக்குரியவர்களும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இதுல பவுல் சொல்றது எவ்வளவு உண்மை. நாமளும் ஒரு உணவு தானே, ஒரு அப்பமும் ஒரு திராட்சை ரசமும் அது உணவா இருந்தாலும் நம்ம கண்களுக்கு அது உணவா இல்லாம அது தேவனுடைய உடன்படிக்கையின் அடையாளமா இருக்கிறதுனாலதான் நம்ம புதுசா யாரையாவது சர்ச்சுக்கு கூட்டு போறோம், அன்னைக்கு கம்யூனியன் டே அப்படின்னா அவங்களை எடுக்கிறதுக்கு நம்ம சொல்லுவோமா, வேண்டாங்க, கொஞ்ச நாள் நீங்க தொடர்ந்து வாருங்க, நீங்க ஞானஸ்தானம் பெற்றுக்கோங்க, பாவ மன்னிப்பை கர்த்தர்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் இது உட்கொள்ளுங்கன்னு தானே நம்ம சொல்லுகிறோம். அப்ப அதே தானே அவங்க சைடும். அப்ப அவங்க பலியிடுகிறத நம்ம என் சகோதரன் தானே, என் பக்கத்து வீடு தானே, எனக்கு அறிஞ்சவங்க தானே நம்ம உட்கொள்ளும் போது அப்போ அவர்களுடைய விசுவாசத்தின் நம்பிக்கையில நாமளும் பங்கு கொண்டு நாம அந்த தேவர்களை நம்ம விசுவசிச்சு உட்கொள்ளுகிறது போல. அப்ப நம்ம தேவனுக்கு உண்மையா இருக்கோமா இல்ல அந்த சிலைகளுக்கு உண்மையா இருக்கிறோமாங்கிற கேள்வியை தான் பவுல் வந்து இந்த இடத்துல எழுப்புகிறார். அப்போ நம்ம ரொம்ப ஜாக்கிரதையோட இனி வரும் காலங்கள்ல நமக்கு நம்ம இப்படிப்பட்ட உணவுகளை உட்கொள்ளும் போதோ இல்லை நம்மளுக்கு யார் இதை ஆஃபர் பண்ணும் போதோ இந்த ஒரு உடன்படிக்கையை நினைவு கொண்டு நம்ம அப்பத்தையும் திராட்சரசத்தையும் நினைவு கூறுவோமானால் அந்த துணிவு நமக்குள்ள வராது. It's okay அப்படிங்கிற ஸ்டாண்டை நம்ம எடுக்க மாட்டோம்னு இந்த வசனத்துல நான் படிச்சு கொண்டேன். இது உங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேன். God bless you.